ஓம் நமோ வெங்கடேசாய. திருப்பதி அலிபிரிமெட்டு மலைப்பாதை வழியாக திருமலை கோவிலுக்கு நடந்து போகிறப்ப நம்ம தரிசிக்க வேண்டிய முக்கியமான சன்னதிகளை பற்றி தெரிஞ்சுப்போம். 3550 படிகள் மற்றும் 10 கிலோமீட்டர் கொண்ட இந்த பயணத்தில் நீங்கள் மொதல் தரிசிக்க வேண்டியது ஸ்ரீவாரி பாதாள மண்டபம். மேலே படியேறி காளி கோபுரத்தை தாண்டி போனால் ஸ்ரீ பிரசன்ன ஆஞ்சநேயர் சன்னதி வரும். ஒரு கட்டத்தில் படிகள் முடிஞ்சு ரோடு தொடங்கிரும். அந்த ரோட்டில் அப்படியே நடந்து போனால் உங்கள் இடதுபுறத்தில் கதவுகள் எதுவும் இல்லாமல் சின்னதாக அக்காகாருலகுடின்னு ஒரு சன்னதி இருக்கும். அந்த சன்னதிக்குள்ளே 7 பெண் தெய்வங்களை தரிசிக்க முடியும். அவங்க ஏழுமலையானோட 7 சகோதரிகள். தொடர்ந்து போகிறப்ப மோக்காளி மிட்டான்ற கோபுரம் வரும். ஸ்ரீமத் பகவத் ராமானுஜர் இங்கேருந்து திருமலைக்கு தனது காலால் நடந்து போகாமல் முட்டிக்கால் போட்டு நடந்தார். அதை நினைவு கூறும் விதமாக இன்னைக்கும் பக்தர்கள் இந்த கோபுரத்தில் முட்டிக்கால் போட்டு போகிறத நாம் பார்க்க முடியும். இங்கே எம்பெருமானார் ராமானுஜருக்கு தனி சன்னதி இருக்குது. இந்த சன்னதியின் வரலாறு மற்றும் அலிபிரிமெட்டு நடைபாதையோட மற்ற சன்னதிகளை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்க நம்ம சேனலில் இருக்கிற ரெண்டாவது வீடியோவை பாருங்கள்.
Jaya Jaya Ramanuja, Jaya Jaya Ramanuja, Jaya Jaya Ramanuja, Jaya Jaya Ramanuja.